Friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் சூப்பராக சிம்பிளான ஒரு சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியாச்சு. சண்டே வந்து என்ன சமையல் எல்லாரும் பண்ணுவோம், அந்த சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து அப்புறம் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஸ்கூல் வந்து ரீ ஓப்பன் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வந்து வீட்டில் இருந்து என்ஜாய் பண்ணிவிட்டு, நம்மளுக்கு பேரண்ட்ஸுக்கு வந்து எப்படா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போட்டு போனால் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் லோட் கம்மியாகும்னு நினைப்போம். ஆனால் வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் போங்க கொஞ்சம் தயக்கப்பட்டு பட்டு தான் போவாங்க. ஃபஸ்ட்டு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி போவாங்க, அப்புறம் நார்மல் ஆயிடுவாங்க. அனைவருக்கும் வந்து இந்த அனைத்து குழந்தைகளுக்கும் நீங்கள் இந்த ஆண்டில் வந்து நீங்கள் நினைச்சதை நல்லா எல்லாமே நிறைவேறி நீங்கள் வந்து நல்லபடியாக படித்து நல்ல மார்க்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து இந்த வருடம் வந்து உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு நான் வந்து வாழ்த்துகிறேன் செல்வங்களை. ஏன்னா வந்து நம்மளும் இந்த காலத்தை வந்து இந்த பள்ளி பருவ காலத்தை வந்து கடந்து தான் நம்ம வந்து இந்த இதில் வந்திருப்போம். இப்போ வந்து நம்ம வந்து இன்னும் வந்து சூப்பராக சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் வந்து எடுத்துருந்தேன். சிக்கனை வந்து நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து சிக்கனை வந்து வேக வச்சிருக்கேன். சிக்கனை வந்து பொரிக்கிறதுக்கு வந்து இஞ்சி பூண்டு போட்டு சிக்கனை வந்து பொரிக்கிறதுக்கு வந்து நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து நம்ம வந்து சிக்கனை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கடுகு தாளித்து கொஞ்சம் வந்து பெரிய வெங்காயத்தை நான் வந்து பொடி பொடியாக நீள வாக்கில் நான் கட் பண்ணி அதை வந்து வதக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வந்து வதங்கினதை வந்து கொஞ்சம் வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா வந்து தக்காளியை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சது அதை வதக்கியேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வதங்கினது வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வந்து இந்த அரைச்சி வச்சுருந்த ஃபைன் பேஸ்ட் அதை போட்டு வதக்கினேன். அதை போட்டு வதக்கிட்டு வந்து நம்ம இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா மிளகுத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் தனியாத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா ஆட் பண்ணி பச்சை வாசனை போனதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்த சிக்கனை வந்து தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி நம்ம கொதிக்க வச்சு நமக்கு சிக்கன் வந்து இந்த பக்குவத்தில் வந்து நமக்கு போதும்னு சொன்னால் கொஞ்சம் மல்லி இலையை இறக்கி போட்டு இறக்குனா நம்மளோட ஸ்டைலில் சூப்பரான வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து தண்ணி வேணும்னா தண்ணி ஆட் பண்ணலாம், குழம்பு போல் வேணாம். நான் வந்து இன்னும் குழம்பு போல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து ரசத்துக்கும் வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன், நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் 5 பல் பூண்டு, 5 பல் சின்ன வெங்காயம், அப்புறம் மல்லி இலை, கருவேப்பிலை, ஜீரகம், நல்ல மிளகு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு சதைச்சி எடுப்பேன். அடுத்தது வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து தக்காளியை 2 தக்காளியை ஒரு தக்காளியை வந்து நான் வந்து அதையும் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட் அரைச்சி எடுத்து கடுகு தாளித்து, கடுகு தாளிக்கப்பட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சது வந்து ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சு அந்த மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு அது பச்சை வாசனை போனது கொஞ்சம் வந்து காயப்பொடி ஆட் பண்ணி அது கொஞ்சம் வதங்கினதை வந்து கொஞ்சம் தக்காளியை வந்து ஆட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி வச்சு தக்காளி ஆட் பண்ணி அது நல்லா வதங்கினது வந்து நம்ம வந்து தேவையான அளவு புளி தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் ரசம் கொதிக்கும் போது வந்து கொதிக்க வர பக்கத்தில் வந்து மல்லியில் போட்டு இறக்குனா என்னோடய ஸ்டைலில் வந்து ரசம் வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்படி தான் ரசம் வைப்பேன். இப்போ சாரமும் வெந்தாச்சு. அப்புறம் வந்து நமக்கு வந்து சிக்கனும் பொரிச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆஃப்டர்நூன் ஒர்க்கெல்லாம் ஓரளவு முடிஞ்சாச்சு.
எப்படியோ படபடன்னு ஒரு வழியாக சமையல் வந்து முடிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாளையிலேருந்து கொஞ்சம் ஒர்க் லோடு கூடுதல்னா. இப்போ வந்து ஆஃப்டர்நூன் என்னெல்லாம் சமையல் பண்ணிருக்கேன்னு பார்க்கலாமா? சூப்பராக சாதம் வேக வச்சுருக்கேன், சிக்கன் பொரிச்சு வச்சுருக்கேன், சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ண. ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்கிறதா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for.